ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வசந்தி. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மதிலா காற்றாலையா? ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம எதிர்கால முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லா இருக்குமா, அல்லது பிரச்சனைகளை நாம் பார்க்கும் கோணம், அது கையாள்கின்ற விதத்தை பொறுத்து நம்மளுடைய எதிர்கால முன்னேற்றம் அமையுமா அப்படிங்கிறதுக்கான கேள்வி வந்து ஒரு சீனத்து பழமொழி சொல்லுது. புயல் அடிக்கும் போது ஒரு சிலர் மதிலை கட்டுகிறார்கள், இன்னும் ஒரு சிலர் காற்றாலைகளை கட்டுகிறார்கள் என்று. அதாவது புயல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைய ஒரு சிலர் வந்து மதிலை கட்டி அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த புயல் காத்தையே வந்து தன்னோட எதிர்கால முன்னேற்றத்திற்கான வாழ்வாதாரமா மாத்திக்கிறாங்க. இதுல நம்ம இந்த சீனத்து பழமொழி மாதிரி மதிலை உருவாக்கணுமா நம்மளோட பிரச்சனைகளுக்கு, அல்லது காற்றாலைகளை உருவாக்க வேண்டுமா அப்படிங்கிறது வந்து நம்ம நம்ம பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. ஐயோ பிரச்சனை வந்துருச்சே, நம்ம என்ன பண்றது, அதை எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தாலும் அது பிரச்சனை பிரச்சனையாவே இருக்கும். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு தடுத்தா மட்டும் போதும் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான். இல்ல இல்ல பிரச்சனைகளையே தன்னோட வாழ்க்கைக்கு வாழ்வாதாரமா மாத்திக்கணும், அதுல இருந்து நம்ம என்னோட முன்னேற்றத்தை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவன் அந்த பிரச்சனையே ஏறி மிதிச்சுட்டு அதை தடைக்கல்லா உடைச்சு எரிஞ்சிட்டு வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கான். நம்ம எல்லாருமே அந்த சீனத்து பழமொழி மாதிரி மதில கட்டுறதை விட்டுட்டு காற்றாலைகளை உருவாக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை வந்து நல்ல ஓஹோன்னு போகும். அதனால பிரச்சனைகளை வந்துச்சு அப்படின்னா பார்த்து பயப்படாம அந்த பிரச்சனைகள்ல நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம என்ன தேடலாம், என்ன எடுத்துட்டு போய் அதை படிக்கெல்லாம் வச்சு முன்னேறலாங்கிறத மட்டும் யோசிக்கணும். அதனால பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்றதுக்கு நம்மளோட மனசையும் நம்மளோட மூளையும் பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த சீனத்து பழமொழி நமக்கு சொல்லுது. ஓகே, பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தனோட மதிப்பும் ஒருத்தனோட எதிர்காலமும் எதிர்கால வாழ்க்கையும் வாழ்க்கையோட மன நிறைவும் இருக்கு அப்படின்றத இந்த டாபிக் வந்து நமக்கு சொல்லுது. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.